Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் தேவி பரமான புண்ணிய இலக்கியம். இதனாலெல்லாம் தான் வேத காலத்திலிருந்து ஸ்திரீ ரூபத்தில் மாதாவாக பரமாத்மாவை உபாசித்து வந்திருக்கிறார்கள். ஸ்ரீ சுக்தம், துர்கா சுக்தம் உசசை பற்றினது, அதிதியை பற்றினது, ராத்திரி சுக்தம், தேவி சூக்தம் முதலான வேத மந்திரங்கள் இப்படிப்பட்டவைதான். நூற்றி எட்டு உபனிஷத்துக்களில் அம்பாள் பரமாகவே மூன்று இருக்கின்றன. மகாபாரதத்தில் அர்ஜுனன் துர்காதேவியை ஸ்தோத்தித்திருக்கிறான். பாகவதத்தில் கோப ஸ்திரீகளும் பிற்பாடு ருக்மணியும் நல்ல பதி கிடைக்க வேண்டுமென்று அம்பாளைத்தான் பூஜிக்கிறார்கள். ஹயக்ரீவர், அகஸ்தியர், துர்வாசர் முதலான மகா பெரிய ரிஷிகள் அவளை ஸ்தோத்தித்திருக்கிறார்கள். காளிதாசாதி கவிகளும் தேவி பரமாக நிறைய ஸ்துதிகளை செய்திருக்கிறார்கள். தேவார திருவாசக திருமுறைகளிலும் திவ்ய பிரபந்தங்களிலும் சிவனையும் விஷ்ணுவையும் போற்றுகிற போதெல்லாம் அம்பாளையும் லக்ஷ்மியையும் சேர்த்து சேர்த்தேதான் சொல்லி இருக்கிறது. அருணகிரிநாதரும் திருப்புகழ் திருவகுப்புகளில் பல இடங்களில் அம்பாள் பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார். ஐந்திணைகள் என்கிற பாகுபாட்டில் தொன்று தொட்டு தமிழகத்தில் பாலைக்கு கொற்றவை என்ற பேரில் அம்பாளையே அதி தேவதையாக வழிபட்டு வந்திருக்கிறார்கள். சமண காவியமான சிலப்பதிகாரத்தில் கூட கொற்றவை என்ற துர்க்கையின் ஸ்துதியாக ஒன்று நீல நெடுக அழகாக மனசை அப்படியே கவ்வுகிற மாதிரி வருகிறது. தமிழ்நாட்டு கோவில்களில் அம்மன் சந்நிதி, சுக்கிரவார சேவை என்பவை தனி விசேஷம் பெற்றிருக்கின்றன. திருமூலரின் திருமந்திரத்தில் சக்தி மகிமைகள் நிறைய சொல்லப்பட்டிருக்கின்றன. தாயுமானவர் பர்வதவர்தினி மீதும் அகிலாண்டேஸ்வரி பிரகன்நாயகி மீதும் பாடியிருக்கிறார். ராமலிங்க சுவாமிகள் திருவொற்றியூர் திரிபுர சுந்தரி மீது பாடியிருக்கிறார். குமரகுருபரர் மீனாட்சியை ஸ்துதித்திருக்கிறார். இப்போது அபிராமி அந்தாதி பிரசித்தமடைந்திருக்கிறது. பாரதியும் சக்தி சக்தி என்றே நிறைய பாடியிருக்கிறார். பிற்காலத்தில் அதிகம் வழிபாட்டில் இல்லாத வாராகி மேல் கூட பிராசீனமாக தமிழில் ஒரு துதி இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்படி நம் மனசுக்கு ரொம்பவும் பிரியமாக ஒட்டி போன தாயை பற்றி அவள் அனுகிரகத்தாலேயே அவளுடைய அம்சமேயான ஆச்சாரியால் பண்ணினது என்பதுதான் சௌந்தரிய லகரியின் ஏற்றத்துக்கு முக்கியமான காரணம். நாம ரூபமற்ற தத்துவத்தை சொல்லும் அத்வைதத்தின் மகா ஆச்சாரியரான அவர் இப்படி அம்பாளை பாடினதே அதற்கு பெரிய பெருமையை தந்திருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம்.